அம்மன் டூவோட கோர் டீம். உங்கள் எல்லாத்தோட நல்வாழ்த்துக்களோட இன்று எங்கள் பயணம் இனிதே ஆரம்பிக்கிறது. நன்றி.
உங்க எல்லாரோட நல்லாசியோட இன்னைக்கு மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தோட படப்பிடிப்பு இனிதே துவங்க இருக்கிறது. உங்க எல்லாரோட நல்லாசியும் உங்க எல்லாரோட பிரார்த்தனையும் எங்களுக்கு தேவை. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இதை இவ்வளவு பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிறது ஐசரி கணேஷ் சாரோட ஒரு ஆசை. அதற்காக அவர் சில முக்கியமான ஆளுங்களை இங்க மேடைக்கு கூப்பிட போறாரு. சில பெண்மணிகளை இன்னைக்கு அழைத்து அவங்களுக்கு ஒரு மூக்குத்தியை பரிசாக கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. Ganesh sir, can we have you on stage? Sorry, உங்களோட கெஸ்ட் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வாங்கிக்கிறேன் ப்ளீஸ். சார், இன்னைக்கு உங்களுடைய ஆசை தான் படப்பிடிப்பு தொடங்குற இந்த நாள் வந்துட்டு ரொம்ப ஒரு இனிய நாளா இருக்கணும். பெண்களை அழைத்து அவங்களுக்கு ஒரு மூக்குத்தியை பரிசாக கொடுக்கணுங்கிறதும் நீங்களும் உங்களுடைய துணைவியாரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். முதல்ல அதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இப்போ அவங்கள கூப்பிட்டு நீங்க முதல்ல மூக்குத்தியை நம்ம பரிசு அளித்திடலாமா?
கொடுத்துருவோம்.
ஓகே சார். ஏன்னா இப்படி ஒரு ப்ரொடியூசரை பார்க்கவே முடியாது. சம்பளம் கொடுக்கறதே கஷ்டம், வரவங்களுக்கு மூக்குத்தி கொடுக்குறாரு பாருங்க. ஓகே, முதல்ல நம்ம யாரை அழைக்க போறோம்னு பார்த்துடலாம். ஸோ முதல்ல வந்து இந்த மூக்குத்தியை, அதாவது தங்க மூக்குத்தியில இது ஒரு வைர மூக்குத்தியை வழங்க போகிறார் இவர். இதை பெறுவதற்காக திருமிகு ராஜஸ்ரீ அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மிஸ் ராஜஸ்ரீ, ராஜஸ்ரீ இருக்கீங்களா? அனுவர்தன் மேம், திருமிகு அனுவர்தன் அவர்களையும் அழைக்கிறோம். அங்க இருக்காங்க. ஓகே, விஜய் கல்யாணி அவர்கள் இங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களே நம்ம மேடைக்கு அழைக்கலாமா? மிஸ் அருணா அவர்களை அழைக்கிறோம். செல்வி அருணா வாங்க.
அவங்களுடைய சிஸ்டர் அகிலா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். அகிலா ப்ளீஸ் வாங்க. சுந்தர் சாரும் வாங்க ப்ளீஸ். அடுத்ததாக திவ்யா. திவ்யா திவ்யா பிரியா இவங்க எல்லாருக்கும் இருக்கு. அவங்க வந்துட்டே இருக்காங்க, அப்படியே கொடுப்போம். எனக்கா? நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you sir, thank you so much. Please
அப்புறம் சாரி, இன்னும் பாரதி, ரோஜர் டீம்லாம் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் எல்லாம் மேலே வாங்க. ஆதி, ஆ சாரி, இப்போ பாதி போய் ஊர் கிளம்பிட்டார், எஸ்கேப் ஆகிட்டாருன்னு நினச்சேன் நான். இப்போ தமிழா தம்பி இங்கே இருக்காரு. ஸோ இதுதான் வந்து எங்கள் டீம். உங்களோட எங்கே பாரதி எல்லாம் வாங்கப்பா. ஸோ நன்றி. அப்புறம் கூட வந்து என் ரியல் லைஃப்பில் எனக்கு பெரிய ஊக்கமாக இருக்கிற என் மனைவியும் ஸ்டேஜுக்கு அழைக்கிறேன். ஸோ ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இல்லைனாலும் பின்னாடி வந்து இவங்களும் எங்கள் டீமில் வந்து முக்கியமானவங்க. So this is our team. Thank you.
thank you. உங்க எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ இதை தொடர்ந்து ஐஸ்வரி சார் நீங்க இங்க இருக்கீங்க, நீங்களும் ஒரு இரு வார்த்தைகள் ஏன் எங்களுக்காக பேசிடக்கூடாது?
அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து அமர்ந்திருக்கிற மத்திய அமைச்சர் அண்ணன் எல் முருகன்ஜி அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைத்து பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்து வருடங்களுக்கு முன்பு மூக்குத்தி அம்மன் அப்படின்னு ஒரு படம் எடுக்கணும்னு அருமை நண்பர் ஆர்ஜே பாலாஜி வந்து என்னை அப்ரோச் பண்ணி அந்த படத்தினுடைய கதையை சொன்னார். எங்களுடைய குடும்பத்தினுடைய குல தெய்வம் வந்து மூக்குத்தி அம்மன். அது அவர் பேர் சொன்ன உடனே எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போய் உடனே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அம்மனா நடிக்கிறதுக்கு யாரை கூப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது the one and only ஒரே சாய்ஸ் சொன்னது நயன்தாரா அவர்கள். உடனே அவர் அப்ரோச் பண்ணோம், அவங்களும் உடனே அதுக்கு ஒத்துக்கிட்டு வந்து மூக்குத்தி அம்மனாவே அந்த படத்தில் வாழ்ந்தாங்க. அந்த படம் மக்களிடையே பெரிய எதிர்பார்ப்பு கொடுத்துச்சு. அந்த படம் அடுத்து ஒரு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் அம்மன் படம் ஏதாவது வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன், வரா மாதிரி இல்லை. பேன் இந்தியாவாக ஒரு படம் பண்ணணும், மூ அம்மன் படம் எதுவுமே வரல, இங்கே இந்தியாலேயும் வரல, எதுலேயுமே வரல. அதனால் ஏன் நம்ம வந்து மூக்குத்தி அம்மன் டூ பண்ணக்கூடாது அப்படின்னு எங்கள் டீம் வேல்ஸ் டீமோட ஒரு டிஸ்கஷன் நடந்தப்போ இந்த ஃப்ரான்ச்சைசி அப்படின்னு அம்மனுடைய ஃப்ரான்ச்சைசி யாரை வச்சு இதை டைரக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது the one and only சுந்தர் சி sir தான் இந்த படத்துக்கு. அதாவது அவர் இப்போ வந்து அவரை வந்து ஃப்ரான்ச்சைசி கிங்குன்னே சொல்லலாம். ஏன்னா அரண்மனை அண்டு கலகலப்பு இதெல்லாம் அஞ்சு ஆறு அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அதுவும் எல்லாமே வெற்றி படமாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ உடனே அவரை போய் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி சார் மூக்குத்தி அம்மன் டூ பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். உடனே எனக்கு ஒரு ஒன் மந்த் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஒன் மந்த் முடிஞ்சு ஒரு ஸ்கிரிப்டோடு வந்து ஒரு மூணு மணி நேரம் நரேட் பண்ணார். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கதை கேட்கல, ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. உடனே சார் நான் நயன் மேடம் கிட்ட பேசிடுறேன், அவங்க டேட் எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ போயிடலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு சார் சொல்லும்போதே வந்து சார் இதை ஒரு சின்ன படமாக பண்ணால் சரியாக வராது சார், இது ஒரு மிகப்பெரிய படம், பேன் இண்டியாவாக ஹிந்தி தெலுங்கு கன்னடம் எல்லாத்துலேயும் சேர்த்து பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொன்னார். நானும் ஓகே சார் அப்படின்னு சொல்லி பட்ஜெட் என்னன்னு கேட்டேன். மூணு விரல காமிச்சார். த்ரீ டிஜிட்டில் தான் சார் இதை பண்ணணும், இல்லைன்னா பண்ண முடியாது சார், அப்போ தான் இது நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அவர் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக ஒரு நல்ல படத்தை கொடுப்பாரு, ஒரு பேன் இண்டியா படம் வரும் அப்படின்னு. ஓகே சார் அப்படின்னு அந்த இது வந்து அவர்கிட்டயே ஒப்படைச்சிச்சு. ஸோ இந்த ஃபுல் படத்தையும் அவரே தான் தயாரிக்கிறாரு. ஸோ நான் வந்து ஒரு பேர் மட்டும்தான். ஸோ இந்த படத்தில் டெக்னிக்கல் ஆகட்டும், பட்ஜெட் ஆகட்டும், விஷுவல் ஆகட்டும், எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராடினரி தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக நிச்சயமாக இருக்கும். அதில் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. இந்த படம் வந்து பூஜை இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். நிச்சயமாக படத்தை இதோட பெருசாக பண்ணுவோம். ரிலீஸை அதுக்கு மேலே பேன் இண்டியாவில் வேர்ல்டு வைடு பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கோம்.
முக்கியமாக இந்த படத்தில் வந்து நயன்தாரா மேடம் பற்றி நான் சொல்லி ஆகணும். அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே விரதத்தில் இருக்காங்க, அம்மனா நடிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் அவங்க வந்து மூக்குத்தி அம்மன் ஒன்றுக்கும் அந்த மாதிரி தான் விரதம் இருந்து நடித்தாங்க. இப்போ ஒரு வாரமாக அவங்க மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் அவங்க குழந்தைங்க எல்லாமே விரதத்தில் இருக்காங்க. இப்போ வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ உண்மையாகவே இந்த படத்தில் அவங்க ஒரு அம்மனாவே வாழ போகிறாங்க அப்படின்றது தான் நான் சொல்லணும். அவங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்ச கதை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க இந்த படத்தை பண்ணுறதுல. பழைய ஒன் படத்தில் ஊர்வசி மேடம் நடித்தாங்க. இந்த படத்துலையும் அவங்க அம்மாவை நடிக்கிறாங்க. அந்த படத்தில் ஹிப்ஹாப் ஆதி அருமை தம்பி, எனக்கு ரொம்ப என்னுடைய அன்பு சகோதரர்னு சொல்லலாம். அவர் தான் அந்த ஃபஸ்ட்டு படத்தை மியூசிக் போட்டார். சாரி போடல, அரண்மனை போட்டார். ஆமாம், அரண்மனை ஃபோர் போட்டார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. உடனே சுந்தர் சார் சொன்னார், இதுக்கு ஹிப்ஹாப்பை போட்டுடலான்னு. சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி உடனே ஹிப்ஹாப்பும் உள்ளே வந்துட்டார். அருமை சகோதரர் துனியா விஜய், கர்நாடகாவில் பெரிய ஹீரோ. அவர் நடிப்பாரா சாருன்னு சுந்தர் சி சாரை கேட்டேன். இல்லை இல்லை நான் அவரை பேசி கன்வின்ஸ் பண்ணிடுறேன்னாரு. அவரும் பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ ரீசெண்டாக விடாமுயற்சியில் கலக்கு கலக்குன்னு கலக்குனாங்க மேடம். இந்த படத்துலையும் அதை விட ஒரு பயங்கரமான அதில் போட்டு அஜித் சாரெல்லாம் பின்னி எடுத்திருப்பாங்க. பட் இந்த படத்துலேயும் இவங்க வேற ஒரு லெவலில் கேரக்டரு. அப்புறமா எல்லாருக்கும் தெரியும், நம்ம அன்பு இவர் இல்லாத படமே இல்லை. வேல்ஸ் ஃபிலிம்லேயும் அவர் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி. வேல்ஸ் ஃபிலிம்னாலே அவர் இருப்பார். அவர் இல்லைன்னா வேல்ஸ் ஃபிலிம் இல்லை, வேல்ஸ் ஃபிலிம் இல்லைன்னா யோகி பாபு இல்லை. ஸோ அவர் அதே போல் தான் சுந்தர் சி சார் படத்துலேயும். ஸோ அஜய் கோஷ் சார் இருக்கார், கருடா ராம், இவங்கெல்லாம் இந்த படத்துக்கு பெருமை சேர்க்கறதுக்காக இருக்காங்க. வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் வந்து டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் பப்ளிக் லிஸ்டிங் போயிருக்குது. அதாவது ரீசண்டாக தமிழ் சினிமாவில் லிஸ்டிங் போன ஒரே கம்பெனி வேல்ஸ் தான். ஸோ இப்போது நாங்கள் ஒரு ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ஒரு நிறைய படங்களை லைனப் பண்ணியிருக்கோம். அதுக்காக ஒரு தனி ஃபங்க்ஷனே இருக்குது. கூடிய விரைவில் அந்த ஃபங்க்ஷனில் நம்ம எல்லோரும் மீட் பண்ணுவோம். அப்போது வேல்ஸ் ஃபிலிமுடைய லைனப்ஸ்லாம் சொல்லுவோம். வேல்ஸ் ஃபிலிமில் வந்து பெங்களூரில் வேல்ஸ் ஜாலிவுட் அப்படின்னு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க் அண்ட் ஸ்டுடியோ இருக்குது.
அதுவும் வேல்ஸ் ஃபிலிமோட சேர்ந்தது தான். அது மட்டும் இல்லாமல் தேட்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் இதெல்லாம் வேல்ஸ் ஃபிலிம்ஸில் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ சினிமாவில் ஒரு பெரிய என்னுடைய ஃபாதர் மறைந்த ஐசரி வேலன் வந்து காமெடி நடிகர், மறைந்த எம்ஜிஆரோட நிறைய படங்கள் நடித்தவர். அந்த ஒரு பேஷனில் நான் ஒரு மூவிஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையில் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு எல்லாரும் நல்ல ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ரீஸ்ட்ரக்சர் பண்ணி வேல்ஸ் ஃபிலிமில் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிற முதல் படம் மூக்குத்தி அம்மன் டூ அப்படின்றத இங்கே நான் சொல்லிக்கொள்வதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலோடு சேர்ந்து ஐவிவி, ஆவ்னி, ரவுடி பிக்சர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த விழாவுக்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்க போறோம். உங்க எல்லார் முன்னாடியும் ஃபர்ஸ்ட் ஷாட் நடக்குது. சார் வந்துட்டு ஷாட் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஷாட் நடக்க போது லைவா உங்க எல்லார் முன்னாடியும். இந்த ஷாட் படத்துலயும் வரும்.
ஐசரி sir
I Ganesh sir,
sir sir
Ganesh sir.
sir sir எங்க மேடம் மேடம் இருக்காங்களா சார்? கேமரா ஆன் பண்ணிடுறீங்களா நீங்க? கேமரா சுவிட்ச் காட்டுங்க சார், நான் சொல்லும்போது ஆன் பண்ணுவார். ரெடி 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 பாஸ், நான் வருங்க நான் வருங்க. ரெடி சார், நான் சொல்கிறேன். அவங்க அவங்க அம்மா நினச்சிக்கோங்க. அப்படி ஸ்டடி தான். ஆ ஸ்டடி. ஃப்ரேம் காட்டுங்க, ஃப்ரேம் காட்டுங்க. என்ன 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 வாயிடுவீங்க? இன்னும் ஆ அப்படி வச்சுக்கோங்க. Okay, ready ready, please silence. Ready, camera camera ரோலிங்கா ரோலிங்கா. அம்மா அப்படியே கேமரா கொஞ்சம் பாருங்க. Okay,
All the best சுந்தர் சி sir, all the best.
thank you, thank you, thank you everybody.
திருமதி நயன்தாரா அவர்களுக்கும் all the very best. Ganesh sir, all the very best, and entire cast and crew, all the very best. Get ready for a blockbuster.
பவுன்சர்ஸ் இருக்கீங்களா? கொஞ்சம் ஃப்ரண்ட் வரீங்களா? பவுன்சர்ஸ் மேல வரீங்களா? இங்க வரீங்களா?